சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, அடியார் பெருமக்களுடைய திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் அன்பர் பெருமக்களை நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய எட்டாவது தமிழ் வேதம் திருவாசகத்தில் நாற்பத்தி நான்காவது திருப்பதிகம் எண்ணப்பதிகம். தன்னுடைய எண்ணத்தை சிவபெருமானுக்கு விண்ணப்பமாக வைக்கின்ற ஒரு அற்புதமான இந்த பதிகம் எண்ணப்பதிகம். இதுல சுவாமியினுடைய எண்ணங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத வந்து சிவபெருமானுக்கிட்ட சொல்றாரு. அதுதான் இந்த பாடல். அற்புதமான பாடல். தெரிந்த அளவில் பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை அல்லல் தீர்க்கும் அருந்துணையே, அடியார்தம் அல்லல் தீர்க்கும் அருந்துணையாகிய பெரும்பற்ற புலியூரானை நாம் எல்லாம் பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். உரியேன் அல்லேன் உனக்கு அடிமை, உரியேன் அல்லேன் உனக்கு அடிமை, உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும், உன்னை பிரிந்திங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னது என்று அறியேன் சங்கர கருணையினால். பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கடல் அடி காட்டி பிரியேன் என்று என்று பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே, பொய்யோ எங்கள் பெருமானே. ஆ.
திருச்சிற்றம்பலம். சுவாமி வந்து இந்த பாட்டில் நமக்கு என்ன சொல்றார் அப்படின்னா, அழகாக ஒரு கருத்தை நமக்கெல்லாம் இங்கே பதிவு செய்கிறார். என்ன கருத்து அப்படின்னு பார்க்குறீங்களா? உரியேன் அல்லேன் சுவாமி, உன்னுடைய திருவடியை வந்து சேர்வதற்கு எனக்கு தகுதி இல்லை, அதற்கு உரியது என்னிடத்தில் இல்லை. உனக்கு அடிமையாய் இருப்பதற்கு உரிய தகுதி உடையவன் நான் இல்லை சாமி. ஆனா இருந்தாலும் உன்னை விட்டு நீங்கி இந்த பூ உலகில் ஒரு கணமும் நான் தங்கி இருக்க மாட்டேன். போதும் சாமி எனக்கு இந்த மானுட வாழ்க்கை. நான் உன்னுடைய திருவடியை வேண்டுகிறேன். தகுதி இல்லாதவன் தான், உரியேன் அல்லேன், உனக்கு அடிமை. உன்னை பிரிந்து இங்கு ஒரு பொழுதும் தரியேன். இங்க இருக்கல சாமி. நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? நாய்க்கு இணையானவன். ஏன் தெரியுமா? உன்னுடைய திருவருளை உன்னுடைய திருவருளை இன்னது என்று அறியேன். எனக்கு உன்னுடைய திருவருள் என்ன அப்படின்னு என்னால் அறிந்துக்கக்கூடிய ஒரு ஒரு இது இல்லாதவன். இரக்கத்தில் பெரிய ஒப்பற்றவனாகிய நீ சிவபெருமான் எப்படி சங்கரன் நன்மையை செய்யக்கூடியவன், கருணையாளன், எல்லா உயிர்களையும் கருணை செய்கின்றவன். அனாதையாக இருந்த உயிர்களை எடுத்து தன் கருணையினால இந்த உடலை கொடுத்து தனு புவன கரண போக வாழ்க்கைக்குள்ள நம்மளை எல்லாம் இங்கே அனுப்பி தன்னுடைய வினைகளை எல்லாம் அனுபவித்து அவருடைய திருவடியில் சேர்த்து கொள்வதற்காக நமக்கெல்லாம் நன்மைகளை செய்கின்ற சங்கரன், கருணை செய்கின்ற கருணையாளன், மிக உயர்ந்தவன், பெரியோன் ஒருவன். அப்படிப்பட்ட உயர்ந்தவனாக இருக்கின்ற நீ கண்டுகொள் என்று உன்னுடைய திருவடியை நீ திருப்பெருந்துறையிலே எனக்கு காட்டினாய். அதுதான் சுவாமி சொல்றாரு, ஒப்பற்றவனாகிய நீ உன் கழல் அணிந்த திருவடியை பார்த்து கொள்வாயாக என்று நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அதாவது கொள்வாயாக என்று எனக்கு காட்டின அந்த திருவடியை விட்டு இப்ப பிரியறதுக்கு எனக்கு மனம் இல்லம் சாமி, அதனால உன்னை பிரிய மாட்டேன் என்று அருளி செய்கிறார் மாணிக்க வாசகர். ஆனால் நீ அருள் செய்த உன் திருவருளும் பொய்தானோ சுவாமி? நாய், அதாவது நாய் போன்ற நான் உன்னுடைய திருவருளின் தன்மையை இன்னதென்று அறிந்து கொள்ள முடியாதவனாக இருந்து விட்டேன், அறிய மாட்டேன். எனக்கு எனக்கு தெரியல சுவாமி உன்னுடைய திருவருள்.
இந்த பிறப்பு, இந்த உயிர், இதெல்லாம் எப்படி நமக்கு வந்தது அப்படிங்கிறதுக்காக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிறைய பேர் சைவ சித்தாந்தம் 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 சைவ சித்தாந்தம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் இப்பொழுதுதான் எனக்கே புரியுது. ஏன்னா எனக்கு சைவ சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாது. இருந்தாலும் இப்பொழுது எனக்கு அதையெல்லாம் படிக்க வேண்டும், அதையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அது நம்மளுடைய வாழ்க்கை நெறி நூல், பன்னிரு திருமுறைகளை போன்று அதுவும் சாத்திர நூல்கள். இறைவனை உணர்வு உணர்வதற்கு உண்டான ஒரு அரிய செய்திகள் எல்லாம், நாம் இந்த உலகத்திற்கு எப்படி வந்தோம், நாம் நம் வினை என்றால் என்ன, நமக்கு எப்படி கருணை செய்து இந்த உலகத்திற்கு சிவபெருமான் அனுப்பி வைத்திருக்கிறான் என்பதெல்லாம் இந்த சைவ சித்தாந்தத்தில் நமக்கு தெளிவாக திருவருட்பயனில் சொல்றாங்க. சைவ சிவ சிவஞான சித்தியார்கள்லாம் சொல்றாங்க. இப்பதான் அடியேன் அதெல்லாம் வந்து கத்துக்கிறதுக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆக சுவாமி இங்க என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நம்ம இந்த பாடல்ல வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். சிவபெருமானாருடைய திருவடியை சேர்வதற்கு அந்த தகுதியை நாம் எப்படி வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சைவ சித்தாந்தங்களுக்கு நமக்கு வந்து சொல்லுகிறது. திருமுறை பாடல்களும் நமக்கு சொல்கிறது. சரியை, கிரியை, யோகம், அதாவது சுவாமிக்கு மனசால தொண்டு செய்யறது, உடலால தொண்டு செய்யறது, இப்படி யோகம் பண்ணி தியானத்தால சுவாமியை அடையிறது, இப்படி பல வழிகளை நமக்கு அருளுகிறது. இதில் ஏதாவது ஒரு வழியை, பக்தி மார்க்கத்தையாவது நாம் விடாது சிக்கன பிடித்தோமேயானால் இறைவனுடைய திருவடியை சென்று சேரலாம் என்பதற்கு தான் சுவாமி வந்து உரியேன் அல்லேன், எனக்கு ஒரு தகுதி இல்லை சாமி, ஆனால் நான் இப்படி இருந்து விட்டேன், இதுக்கு பிறகு உள்ள நம்மளை போன்ற அடியார்கள் எல்லாம் சிவபெருமானாரிடத்துல எப்படி அன்பு வைக்கணும்னு நீங்கள்லாம் தெரிஞ்சுக்குங்கிறதுக்காகத்தான் நான் உரிய உரியேன் அல்லேன் அப்படிங்கிறாரு. உனக்கு அடிமை அப்படிங்கிறாரு சுவாமி. ஏன் வந்து இதெல்லாம் பொய்யோ அப்படின்னு சுவாமி சொல்றாரு அப்படின்னா, சுவாமி வந்து திருப்பெருந்துறையில திருவடியை காட்டி தீட்சை கொடுத்து மாணிக்க வாசகரை ஆட்கொள்கிறார். அப்படி தில்லையில வந்து வேண்டுறாரு. அவர் வேண்டியும் கூட சுவாமி வந்து வரல. அப்படி வராததுனால இவர் என்ன நினைக்கிறாருன்னா, பிரிந்து இவர் நிற்கிறார். நான் மட்டும் இங்க நிக்கிறேனே உன்னுடைய திருவடியில சேராம, அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லுவார். அந்த மாதிரி எல்லாரும் உன்னுடைய திருவடியை சேர்ந்துட்டாங்க சாமி, நான் மட்டும் இங்க பிரிந்து நிக்கிறேனே என்று அருளிய அருளும் பொய்யோ அப்படின்னு சொல்றாருன்னா அவர் வரலையாம். சுவாமி, கருணையினால் நீ பெரியவன், நீ வந்து என்னை கண்டுகொள்னு உன்னுடைய திருவடியை காட்டின, நானும் பார்த்தேன். அதுக்கு பிறகு இப்ப நீ வராம இருக்கிறியே அப்படின்னு அந்த ஒரு வராம இருக்கிற அந்த பிரிவு இவரை வந்து அந்த விஞ்ஞான கலராக பெருமான் வந்து இந்த இடத்துல இருந்து சொல்றார். ஒரு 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 ஒன்று மட்டும்தான் இருக்கு, ஒரு அழுக்கு மட்டும்தான் இருக்கு. அதனால பெருமான் வந்து அந்த ஒரு வார்த்தையை சொல்கிறார். நான் நான் கூப்பிட்டுட்டே இருக்கிறேன், அது எந்துவே என்று அருளாயே, என்னன்னு கேட்கப்படாதா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்ற மாதிரி இங்கேயும் வந்து என்ன சொல்றாருன்னா, பிரியேன், நான் உன்னை விட்டு பிரிய மாட்டேன் சாமி. அப்ப நீங்க எனக்கு ஏற்கனவே அருளிய அருளும் பொய்யோ, எங்கள் பெருமானே என்னை ஏத்துக்கப்பா, உன்னுடைய திருவடியில் என்னை சேர்த்துக்கோ, அதுதான் என்னுடைய எண்ணம் அப்படிங்கிறத இந்த பாட்டுல அழகாக பெருமான் நமக்கு வலியுறுத்துகிறார். சங்கரா அப்படின்னா நமக்கெல்லாம் கருணையை செய்கின்றவன், நன்மையை செய்கின்றவன். அதனாலதான் சங்கரன் என்ற சொல்லுக்கு நன்மையை செய்யக்கூடியவன். ஆக பெரியோனாகிய இறைவன் குருவாய் வந்து உபதேசித்ததை நினைவு கூர்வார் மாணிக்க வாசகர். பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று பெய்கழல் காட்டி அருளிய அப்படின்னு சொன்னார். அதுக்காக சொல்றார், பெரியோன் ஒருவன் என்றது பெரியோன் ஒருவனாகிய நீ, அதாவது சிவபெருமானாகிய நீ என்று முன்னிலைப்படுத்தியதுதான் பெரியோன் ஒருவன் அப்படின்னு இங்க சுவாமி சொல்றார். முளைத்தானே எல்லாருக்கும் முன்னோ முன்னே தோன்றி, அவர்தான் எல்லாருக்கும் முழுமுதற் பொருள். அப்படி முன்னிலைப்படுத்தியது அப்பொழுது பிரிய மாட்டேன் என்று அருளிய நீ, அதாவது திருப்பெருந்துறையில உன்னை பிரிய மாட்டேன் என்று சொன்ன நீ, அப்பொழுது பிரியமாட்டேன் என்று அருளிய நீ இப்பொழுது பிரிந்திருப்பதால் அக்காட்சி பொய்யோ சுவாமி, இப்பொழுது நான் தனியா இருக்கிறேனே சுவாமி என்று பொய்யோ என்று மருளுவார். அவருக்குள்ள ஒரு மருள் நீக்கியார்னா இருளு, அப்படி இருள், அந்த இருள் என்னங்கிறது எனக்கு வந்து தெரியல சாமி, பிரியேன், ஆனா இருந்தாலும் பிரியேன் என்று அருளிய அருளும் பொய்யோ என்றார். தம்முடைய திகைப்பு நிலையை காட்டுகிறார் மாணிக்க வாசகர். இன்னதென்று அறியேன் என்றார். சுவாமி உன் கூட வந்து சேர்றதுக்கு வழி என்னன்னு எனக்கு தெரியல சாமி அப்படின்னு ரொம்ப தன்னுடைய எண்ணத்தை தாழ்மையாக சொல்கிறார் என்றார். இறைவன் திருவருளை பிரியாதிருக்க பெருமான் இந்த எண்ணப்பதிகத்தை எண்ணியபடி பாடுகிறார். இதனால் அருள் பெற்ற அடியார்கள் இறைவன் திருவடியை பிரிய விரும்ப மாட்டார்கள் என்பது இந்த பாட்டினுடைய பொருளாக மாணிக்க வாசகர் நமக்கு அருளுகிறார். எப்படி அருள் பெற்ற அடியார்கள் இறைவ சிவபெருமான் ஒருவன் என்று மனதில் நிறுத்தி அவனை வழிபடுகின்ற அடியார்கள், அவனுடைய அருள் பெற்ற அடியார்கள் இறைவனுடைய திருவடியை பிரிய விரும்ப மாட்டார்கள் என்பதுதான் இந்த பாடலுடைய பொருளாக நமக்கு மாணிக்க வாசக பெருந்தகையார் அருளுகிறார். அடிகள் வந்து இறைவனை வந்து அடைய வேண்டும் என்றது தமது குறிக்கோளை எடுத்து கூறும் இந்த பகுதி. அதனால தான் என்ன பதிகம் என்று இந்த பதிகத்துக்கு பெயர் வந்தது.
சிவசிவ. திருச்சிற்றம்பலம். தெரிந்த அளவில பாடலை பாடி பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்ந்தோம். சிவ அன்பர்களே, இதில் எந்த பிழை இருந்தாலும் பிழை பொறுக்கும் பெருமானின் அடியார்களாகிய நீங்கள் என் பிழையையும் பொறுத்தருள வேண்டும் என்று உங்களது பொன்னார் திருவடிகளை வேண்டிக் கொண்டு ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவிலாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்னாலும் துன்பமில்லை. சிவா. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.